Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இந்த வீடியோவில் மூணு ஸ்டாக்கு ஃபண்டமெண்டல் அனலைஸ் பற்றி பார்ப்போம். மேலும் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களையும் வேற ஏதாவது கம்பெனியோட ஃபண்டமெண்டல் அனலைஸ் தேவைன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இந்த சேனலில் இன்னைக்கு மூணு பிஎஸ்யூ ஸ்டாக்கோடையும் அதோட ஃபண்டமெண்டல் அனலைஸ் பற்றியும் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் நேம் வந்து power finance corporation. Power finance corporation வந்து நான் பேங்கிங்க்கு ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனி. இதோட ஃபண்டமெண்டல் அனலைஸ் பார்த்தோம்னா முதலாவதா மார்க்கெட் கேபிட்டல் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது கோடி ஆகும். அதோட கரண்ட் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி ஆறு ரூபாய் இருக்குது. அதோட ஹை வந்து நானூற்றி எழுபத்தி எட்டாகும். அது லோ வந்து நூற்றி பதினாறா போயிருக்கு. புக் வேல்யூ இரநூத்தி எண்பத்தி மூணு. ஆனால் கரண்ட் ப்ரைஸ் பாருங்க முந்நூற்றி தொண்ணூத்தாறு. அதோட ஒன்றரை மடங்கு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதோட ஸ்டாக் பிஇ இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பிஇயை விட இண்டஸ்ட்ரி பிஇ வந்து இருபத்தி மூணு புள்ளி ரெண்டுலேருந்து ஸ்டாக் பிஇ வந்து ஆறு புள்ளி ரெண்டு ஒம்பது ரெண்டாக இருக்குது. இண்டஸ்ட்ரியை விட ஸ்டாக் பிஇ ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆர்ஓஇ வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் இருக்குது. ஆர்ஓசிஇ வந்து நைன் பாயிண்ட் ஜீரோ எயிட். அதாவது ஆர்ஓஇ வந்து பத்து பர்சன்ட் மேலே இருந்தாவே எந்த ஸ்டாக்கும் நல்லா அப்சைடு போகலான்னு எல்லா அனலிஸ்ட்டும் சொல்கிறாங்க. இதோட ஃபேஸ் வேல்யூ வந்து பத்து ரூபாய். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து ஐம்பத்தாறு ரூபாய் ஐம்பத்தாறு பர்சன்டேஜில் இருக்குது. டெப்ட் equity eight point seven three, current ratio வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் நைன். அடுத்ததாக இதோட சார்ட் பார்த்தோம்னா கடந்த ஒன் இயரில் நூற்றி இருபது ரூபாலேருந்து இப்போ ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸு முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய் இருக்குது. அடுத்ததாக அனலிஸ்டில் போய் பார்த்தோம்னா அந்த கம்பெனியோட அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க. அட்வான்டேஜாக இந்த கம்பெனி வந்து ப்ராஃபிட் க்ரோத் வந்து சிஏஜிஆர், அதாவது கம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட் வந்து எயிட்டீன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜாக கடந்த ஐந்து இயராக உயர்ந்திருக்கு. இந்த டிவிடெண்ட் அமௌண்ட் வந்து டிவிடெண்ட் பே அவுட் வந்து இயர்லி வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் பர்சன்ட் ஆகும். அதோட டிஸ்அட்வான்டேஜாக லோ இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோன்னு கம்பெனி தரப்புல சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பிஎஸ்ல போய் கம்பேர் பண்ணும்போது இபிஎஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷனுக்கு ஐம்பத்தி ஏழு பாயிண்ட் ஒன் ஜீரோவாக இருக்குது. அதாவது இபிஎஸ்லாம் ஏர்னிங் டு ப்ரைஸ் ஷேர்.
இபிஎஸ் அதிகமாக இருந்தால் ஒரு அந்த கம்பெனியோட ஷேர் வந்து அப்சைடு போயிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷனோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் நைன் டூ, அதாவது ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ். மற்ற கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது, அதாவது ஐஆர்எஃப்சி, ஆர்இசி, இந்தியன் ரினியூவபிள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரினியூவபிள் ப forty five point nine one ஆகும். R E C eight point eight four P E வந்து, ஐஆர்எஃப்சி பிஇ வந்து thirty one point eight one compare பண்ணும்போது ரொம்ப சீப் ரேட்டில் நமக்கு கிடைக்குது பிஎஃப்சி. அடுத்ததாக current market price price to sales பார்த்தோம்னா அதுவுமே ஐஆர்எஃப்சியில் பார்த்தீங்கன்னா ஏழு பாயிண்ட் ரெண்டு எட்டு ஆகும். Indian renewable eleven point four zero ஆகும், அதிகமாக இருக்குது. இப்போல்லாம் பவர் ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் பார்க்கும்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவி பை எபிட்டா வந்து அதோட ரேஞ்ச் வந்து ஃபிஃப்டீனுக்கு மேலே இருந்தால் ஓவர் வேல்யூவாகவும், டென்லேருந்து டொ டுவெல்குள்ளார இருந்தால் ஃபேர் வேல்யூவாகவும் கன்சிடர் பண்ணுறாங்க. இதில் வந்து பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன் வந்து டென் பாயிண்ட் சிக்ஸ் நைன் இருக்கிறதுனால இது ஃபேர் வேல்யூவாக தான் கன்சிடர் பண்ணலாம். Current price to book value பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ செவன். அதுவுமே மற்ற கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவான மதிப்பில் தான் சீப் வேல்யூவில் நமக்கு கிடைக்குது. டெப்ட் ஈக்விட்டி வந்து எப்பவுமே பொதுவாக ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனி பேங்கிங் செக்டார்லாம் அதிகமாக தான் இருக்கும். அதனால அது பெருசாக ஒன்றும் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியதில்லை. ஆர்ஓஇ வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபோர் ஜீரோ. மற்ற கம்பெனியோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐஆர்எஃப்சி, இந்தியன் ரினியூவபிள் எனர்ஜி அதை விட பார்த்தீங்கன்னா இது அதிகமாக தான் இருக்குது. டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபோர் ஜீரோ அதிகமாக இருக்கிறதுனால இந்த கம்பெனி வந்து அப்சைடில் மூமெண்ட் வந்து அதிகமாக இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கரண்ட் ரேஷியோ வந்து one point five nine. Current ratio எப்படி கால்குலேட் பண்ணணும்னா current asset divided by current liability, அதாவது கம்பெனியோட சொத் மொத்த சொத்துக்களையும் மொத்த பொறுப்புகளையும் டிவைட் பண்ணால் வரக்கூடிய அமௌண்ட்டு தான் கரண்ட் ரேஷியோ. அடுத்ததாக குவார்டர்லி ரிசல்ட்டில் அவங்களோட ரெவன்யூ வந்து போன குவார்டரோட, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்தொம்போதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒம்பது கோடியை விட இப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியாக உயர்ந்துள்ளது. நெட் ப்ராஃபிட்டும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று கோடியாக இருந்தது. இப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கோடியாக அதிகரித்துள்ளது. பிஎன்எல் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயரும் அதோட ரெவன்யூ வந்து அதிகப்படுத்திட்டே வந்திருக்காங்க. அதாவது மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தாறு கோடியிலேருந்து இப்போ டிடிஎம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி பதினாறு கோடியாக இருக்குது. அதோட ஃபைனான்சிங் ப்ராஃபிட் வந்து முப்பத்தோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது கோடி. நெட் ப்ராஃபிட்டும் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து முப்பத்தோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கோடியாக உள்ளது. நெட் ப்ராஃபிட் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போன குவார்டரை விட இப்போ வந்து ட்ரைலிங் டுவெல் மந்த்ஸில் இருபத்தஞ்சாயிரத்தி முப்பத்தி மூணு கோடியாக அதிகரித்துள்ளது. பேலன்ஸ் ஷீட் அனலைஸில் ஈக்விட்டி கேபிட்டலும் இயர்லி இயர்லி வந்து அதிகப்படுத்திட்டே வந்திருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பதுலேருந்து மூவாயிரத்தி முந்நூறு கோடியாக அதிகமாக்கி உள்ளது. ரிசர்வ்ஸ்லாம் அந்த கம்பெனியோட கையில் இருக்கிறுடைய ரிஸ் பண மதிப்பு பண மதிப்பும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்பத்தோராயிரத்தி ஐநூற்றி பதினெட்டை விட இப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலாயிரம் கோடி மேலே அதிகமாயிருக்கு. பாரோவிங்ஸ் வந்து அந்த கம்பெனி வாங்கிய கடனுடைய மதிப்பு எட்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறுபத்தஞ்சு கோடியாக காட்டியிருக்காங்க. டோட்டல் லைபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடியாக இருக்கு. எப்பயுமே இதே இதே மாதிரி ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனி வந்து லைபிலிட்டிஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் காட்டியிருப்பாங்க. இப்போ டோட்டல் அசெட் பார்த்தீங்கன்னா nine lakh seventy five thousand seventy two கோடியாக இருக்கு. அடுத்ததாக கேஷ் ஃப்ளோ. கேஷ் ஃப்ளோவில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி வந்து எல்லா கம்பெனியுமே வந்து மைனஸில் காட்டியிருக்க மாட்டாங்க. அப்படி மைனஸில் காட்டினா இந்த கம்பெனி வந்து லாஸில் போ போகக்கூடிய சான்ஸ் இருக்குது. இதில் ஆனால் ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனியும் பேங்கிங் செக்டாரும் மைனஸில் தான் காட்டியிருப்பாங்க. எதனாலனா வெளியிலேருந்து கடனை வாங்கி மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறதுனால மைனஸில் தான் அதோட மதிப்பை காட்டியிருப்பாங்க. அடுத்ததாக ரேஷியோஸில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து fifty five point nine nine percentage ஆகும். எஃப்ஐஐ வந்து பதினேழு புள்ளி எட்டு அஞ்சு பர்சன்டேஜ் ஆகும். டிஐ வந்து பதினேழு புள்ளி நாலு ஏழு பர்சன்ட் ஆகவும் இருக்காங்க. அதை அதோட லீட்டான ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து இந்த கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த டாக்குமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட் எந்தெந்த இயரில் கொடுத்த எல்லா இயர்லேயும் கொடுத்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம வியூ பண்ணி பார்க்கலாம். இந்த அனௌன்ஸ்மெண்ட், அந்த கம்பெனி மூலிமா வந்த அனௌன்ஸ்மெண்ட்டையும் இங்கே நம்ம பார்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி நேம் வந்து General Insurance Corporation of India.
இந்த கம்பெனி வந்து இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் வேலையில பிஸியாக இருக்கக்கூடிய கம்பெனி. இது ஒரு பிஎஸ்யூ ஸ்டாக்ல இருக்கக்கூடிய கம்பெனி. இதோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு கோடி ஆகும். கரண்ட் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதுல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட ஹை வந்து நானூற்றி அறுபத்தி எட்டு, இதோட லோ வந்து நூற்றி இருபத்தி எட்டாக போயிருக்கு. இந்த இண்டஸ்ட்ரி பியை விட ஸ்டாக் பிஇ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி பிஇ வந்து நாற்பத்தஞ்சு பாயிண்ட் ஒம்போதுலேருந்து ஸ்டாக் பிஇ பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி நாலாக தான் இருக்குது. அதால் இது ரொம்ப லோ ப்ரைஸில் நமக்கு இந்த ஸ்டாக்கு கிடைக்குது. ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ கம்பேர் பண்ணும்போது ஆர்ஓஇ வந்து பதினாறு புள்ளி எட்டு பர்சன்ட் ஆகும், ஆர்ஓசிஇ வந்து இருபது புள்ளி ஆறு பர்சன்ட் ஆகவும் இருக்குது. எப்பயுமே ஆர்ஓயு ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ வந்து நியர்லி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதோட டிவிடெண்ட் ஈல்டு வந்து இயர்லி வந்து one point nine percentage, face value வந்து five, டெப்ட் equity zero point zero zero, அதாவது கடனே இல்லாத கம்பெனி இது. அடுத்ததாக சார்ட்ல போய் பார்த்தோம்னா கடந்த ஒன் இயரா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இப்போ முந்நூற்றி எழுபத்தெட்டு ரூபால ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அனலிஸ்ட்ல போய் பார்த்தோம்னா இதோட அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜையும் பற்றி சொல்லியிருப்பாங்க. கம்பெனியோட அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ். கம்பெனியோட அட்வான்டேஜில் the company is almost டெப்ட் ஃப்ரீன்னு, அதாவது கடனே இல்லாத கம்பெனியாகவும், டிஸ்அட்வான்டேஜில் the company has poor sales growth, கடந்த ஐந்து இயராக வந்து அதோட சேல்ஸ் க்ரோத் வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து கடந்த மூணு இயரில் டென் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜாக இருக்குது. பிஎஸ்ல இப்போ கம்பேர் பண்ணும்போது general insurance of General Insurance Corporation of India பிஎஸ்ல compare பண்ணும்போது அதோட நெட் ப்ராஃபிட் டுவெல் மந்த்தில் ஆறாயிரத்தி நானூற்றி பதினெட்டு புள்ளி ஆறு ஆறு கோடி ஆகும். சேல்ஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு பாயிண்ட் ஒன் நைன் கோடியாகவும் உள்ளது. டெப்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ, அதாவது கடனே இல்லாத கம்பெனி. இதோட இபிஎஸ் வந்து முப்பத்தாறு புள்ளி அஞ்சு ஒம்பது. ஆனால் இபிஎஸ் வந்து மற்ற கம்பெனியோட மற்ற செக்டாரோட கம்பேர் பண்ணும்போது லைஃப் இன்சூரன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே இந்த ஸ்டாக் வந்து பிஇ ரேஷியோவில் ரொம்ப நமக்கு சீப்பாக கிடைக்குது.
பிஇ ரேஷியோ கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டாக்கோட லைஃப் இன்சூரன்ஸ் வந்து சிக்ஸ்டி, எஸ்ஐபி லைஃப் இன்சூரன்ஸ் வந்து eighty two point seven five, H D F C life insurance eighty one point eight six, I C I C I Lombard வந்து forty five point eight nine ஆகும். இப்போ ஜென்ரல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ இருக்குது. அதாவது பிஇ வந்து ரொம்ப நமக்கு சீப்பாக கிடைக்குது இந்த ஸ்டாக்ல. அடுத்தது price to sales. Price price to sales வந்து ரொம்ப சீப்பாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா life insurance corporation of India. ஆனால் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். ஜென்ரல் இன்சூரன்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸில் இருக்குது. இவி பை எபிட்டா வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ வந்து ஒரு பர்ஃபெக்டான வேல்யூ தான். புக் வேல்யூ வந்து அதோட புக் வேல்யூ மதிப்பை விட one point five five one மடங்கு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. டெப்ட் equity zero point zero zero தான். ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா sixteen point seven seven, R O C E twenty point five nine, current ratio zero point four seven. Current ratio எப்பயுமே ஒன் பர்சன்டேஜுக்குள்ளார இருக்கணும். அடுத்ததாக குவார்டர்லி ரிசல்ட்டில் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போன குவார்டரோட, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குவார்டரோட மதிப்பு வந்து பதினோராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது கோடியிலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பத்தொம்ப பத்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தொன்று கோடி. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் ஆனால் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து அதிகமாயிருக்கு, தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறாக உயர்ந்துள்ளது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தஞ்சு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடியிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடியாக அதிகரித்துள்ளது. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டாக குறைந்துள்ளது. பிஎன்எல்ல சேல்ஸ் வந்து டிடிஎம் பார்த்தீங்கன்னா forty five thousand five hundred and fifty ஃபோராக அதிகரித்துள்ளது. ஒவ்வொரு இயரும் பார்த்தீங்கன்னா அதோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து fifteen thousand one twenty eight, அப்புறம் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, forty eight thousand six hundred and eighty seven. அப்புறம் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஃபார்ட்டி சிக்ஸாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போவும் டிடிஎம்ல கொஞ்சம் குறைஞ்சிருக்கு சேல்ஸ். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா போன குவார்ட்டரில், அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டிடிஎம்ல ஆறாயிரத்தி நா நானூற்றி பத்தொம்போது கோடியாக உள்ளது. பேலன்ஸ் ஷீட் அனலைஸ் பண்ணும்போது ஈக்விட்டி கேபிட்டல் வந்து அதிகரித்தே வந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே எட்நூற்றி எழுபத்தி ஏழு கோடியாக இருக்குது. அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நானூற்றி முப்பத்தி ஒம்பது கோடியிலேருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எட்நூற்றி எண்பத்தி ஏழு கோடியாக அதிகரித்துள்ளது. அவங்களோட பாரோவிங்ஸ் வந்து இந்த கம்பெனியில் எதுவுமே இல்லை, அதாவது கடன் வந்து எதுவுமே இல்லை. டோட்டல் லைபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து ஆ ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொன்று கோடியாக உள்ளது. டோட்டல் அசட்டும் இந்த கம்பெனியோட அசட் வேல்யூ அதிகரித்தே கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்களா பாருங்க, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு கோடியாக உள்ளது. இப்போ வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு கோடியாக அதிகரித்துள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ல இருக்கு. ஏன்னா இந்த கம்பெனி வந்து ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி, ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனியோ இல்லை பேங்கிங் செக்டாரோ இல்லை. அதனால ப்ளஸ்ல இருக்கிறதுனால இது ஒரு நல்ல கம்பெனியாக நம்ம கருதலாம். அடுத்ததாக இன்வெஸ்டர்ஸில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. Eighty five point seven eight percentage ஆகும். எஃப்ஐஐ வந்து zero point nine five percentage ஆகும். டிஐ வந்து eleven point one one percentage ஆகும் இருக்குது. பப்ளிக்கில் எவ்வளோ இருக்குன்னா two point one five percentage ஆகும் இருக்குது. டோட்டலாக நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறாக இருக்காங்க. அடுத்ததாக டாக்குமெண்ட்ஸில் எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்த்துக்கலாம். ஆனுவல் ரிப்போர்ட், அவங்களோட கம்பெனி தரப்பில் கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டு எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்ததாக மூணாவது ஸ்டாக்காக நம்ம அனலைஸ் பண்ண போகிறது கனரா பேங்க். கனரா பேங்க் இப்போது தற்போது வந்து ஸ்பிளிட் அறிவிச்சிருக்காங்க. இப்போ அந்த டீட்டெயிலை பார்ப்போம். இதோட மா ஃபண்டமெண்டல் அனலிஸ் முதலாவதாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மார்க்கெட் கேபிட்டல் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு கோடியாக உள்ளது. கரண்ட் ப்ரைஸ் வந்து ஐநூற்றி அறுபத்தி நாலு, ஹை வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் போயிருக்கு. அதோட லோ வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னா two point one three percentage one இயருக்கு. புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி, அதாவது நானூற்றி முப்பது நானூற்றி முப்பது ரூபா தான் புக் வேல்யூ. ஆனால் ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸு ஐநூற்றி அறுபத்தி நாலு. புக் வேல்யூவை விட அதோட சொத்து மதிப்பு, கம்பெனியோட மதிப்பு வந்து ஒன்றரை மடங்கு ஒன்றரை மடங்கு தான் அதிகமாக இருக்குது.
ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா fourteen point eight percentage, R O C E five point three three percentage, promoter holding sixty two point nine percentage. இப்போ வந்து அதோட சார்ட்டை போய் பார்ப்போம். கனரா பேங்க் வந்து ஒரு வருஷத்தில் இரநூத்தி தொண்ணூறு ரூபாயிலேருந்து இப்போ வந்து ட்ரேட் ஆகிருக்கு வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாயில் இருக்குது. அனலைஸில் போய் பார்த்தோம்னா இந்த கம்பெனியோட அட்வான்டேஜும் டிஸ்அட்வான்டேஜும் கொடுத்துருப்பாங்க. அதோட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இதோட குவார்டர்லி ரிசல்ட் வந்து நல்லா கொடுத்துருக்கதாகவும், இந்த சிஏஜிஆர் வந்து கடந்த ஐந்து இயராக முப்பத்தேழு பர்சன்டேஜ் அதிகரித்துள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இதோட டிஸ்அட்வான்டேஜ் வந்து லோ இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோவாகவும், கண்டிஜென்ட் லைபிலிட்டி வந்து three lakh fifteen thousand six hundred and thirty three கோடியாக உள்ளதாக சொல்லியிருக்காங்க. பிஎஸ்ல போய் கம்பேர் பண்ணோம்னா கனரா பேங்கோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி பாயிண்ட் எயிட் த்ரீ பார்த்தீங்களா. மற்ற கம்பெனி மற்ற பேங்கிங் செக்டர் பார்த்தீங்கன்னா State Bank of India seventy one point four eight, Bank of Baroda sixty six point five three, Union Bank eighteen point six one. பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது இபிஎஸ் அதிகமாக இருக்குது. அதனால இந்த கம்பெனி வந்து அப்சைடை நோக்கி போயிட்டுருக்குன்னு நம்ம கருதலாம். கனரா பேங்கோட பிஇ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஒன். மற்ற க பேங்கிங்கோட கம்பேர் பண்ணும்போது இந்த பிஇ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, நமக்கு சீப்பாக கிடைக்குது. க ப்ரைஸ் டு சேல்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே மற்ற பேங்கிங் செக்டாரோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் நைன் செவனில் தான் இருக்குது. அதாவது ரொம்ப சீப்பாக கிடைக்குது. இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்துட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ இருக்குது. ஆனால் கனரா பேங்க் பாருங்கள் பாயிண்ட் நைன் செவனில் தான் இருக்குது. இவி பை எபிட்டாவும் ஃபேர் வேல்யூவில் தான் இருக்குது, thirteen point seven zero. Book value பார்த்தீங்கன்னா one point three zero. டெப்டி ஈக்விட்டி மட்டும் எப்பயுமே இந்த பேங்கிங் செக்டாருக்கும் ஃபினான்ஸ் கம்பெனிக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். R O E fourteen point seven nine, R O C E five point three three, current ratio two point seven nine. Quarterly result பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது போன குவார்ட்டரை விட அதோட ரெவன்யூ வந்து அதிகரித்துள்ளது. இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி எட்டாயிரம் கோடியாக அதிகரித்துள்ளது. ஃபைனான்சிங் ப்ராஃபிட் வந்து மைனஸ் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று கோடியிலேருந்து மைனஸ் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்பது கோடியாக அதிகரித்துள்ளது.
இந்த நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போன குவார்ட்டரில் மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு கோடியிலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த குவார்ட்டரில் மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு கோடியாக அதிகரித்துள்ளது. பிஎன்எல் பார்த்தீங்கன்னா அதோட ரெவன்யூ வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அதிகமாக தான் அதிகரிச்சுட்டே வந்திருக்காங்க. இப்போ டிடிஎம்மாக ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு கோடியாகவும், நெட் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட்டுமே ஒவ்வொரு இயர்லி வந்து அதிகரித்தே கொண்டிருக்கு. அடுத்ததாக பேலன்ஸ் ஷீட்டை அனலைஸ் பண்ணுவோம். ஈக்விட்டி கேபிட்டலும் இங்கே பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி முப்பது கோடியிலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலு கோடியாக அதிகரித்துட்டே வந்திருக்காங்க. பாரோவிங்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும், ஏன்னா இது வந்து பேங்கிங் செக்டர். டோட்டல் லைபிலிட்டிஸ், அதாவது அவங்க வந்து பே பண்ணக்கூடிய அமௌண்ட்டு பொறுப்புகளை வந்து டோட்டல் லைபிலிட்டிஸில் சொல்லுவாங்க. டோட்டல் லைபிலிட்டிஸ் வந்து thirty lakh eighty one thousand thirty கோடியாக இருக்குது. டோட்டல் அசட்டும் thirty lakh eighty one thousand thirteen crores. Cash flow பார்த்தீங்களா, இதில் பார்த்தீங்கன்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி வந்து நான் சொல்லலை, மைனஸில் தான் காட்டுவாங்க. இதே மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனி, பேங்கிங் செக்டர்லாம் மைனஸில் தான் காட்டுவாங்க. ஏன்னா அவங்க லோன் வாங்கி மற்றவங்களுக்கு லோன் கொடுக்கறதுனால மைனஸில் தான் காட்டியிருப்பாங்க. அதனால அதை நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. அடுத்ததாக இன்வெஸ்டர்ஸில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது மூணு பர்சன்டேஜாக இருக்காங்க. எஃப்ஐஐயும் அவங்களோட ஹோல்டிங்கை வந்து இதில் அதிகரிச்சுட்டே வந்திருக்காங்க. பார்த்தீங்களா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்து புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ்லேருந்து இப்போ வந்து பதினொன்று புள்ளி ரெண்டு ஒன்று பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் வந்து fourteen point two nine percentage, பப்ளிக்கில் வந்து eleven point five five percentage. மொத்தமாக நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து இதில் வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபது கோடியாக இயர்லி இயர்லி அதிகமாகிட்டே போயிட்டுருக்காங்க ஷேர் ஹோல்டர்ஸ். அடுத்ததாக டாக்குமெண்ட்டில் இதோட அனௌன்ஸ்மெண்ட்டு, ஆனுவல் ரிப்போர்ட் எல்லாத்தையுமே நம்ம வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மூணு ஸ்டாக்குமே இந்த மூணு ஸ்டாக்குமே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் இந்த மூணு ஸ்டாக்கையும் அனலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்களுக்கும் இந்த ஷேர் வந்து லோ ப்ரைஸில் கிடைக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்களும் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.